காதலுக்கு மேல உணர்வுல அதுக்கு மேல இருக்குது, ஆனா சிக்கல் கிடையாது. எப்போ சிக்கல் இல்லாத காதல்ல இருக்கீங்களோ மனம் ஒரு நோக்கமா இருக்குது. ஒரு நோக்கமா இருக்கிற மனத்துக்கு வெற்றி கிடைக்காம எப்படி நடக்கும்? வெற்றி தான் வெற்றி, வேற எப்படி இருக்க முடியாது. இந்த பக்தி என்றது அருள் என்ற தன்மை தொடர்றதுக்கு அடிப்படையான ஒரு கருவி. அருள் இல்லாம வெற்றி கிடையாது வாழ்க்கையில. அருள் இல்லாம வெற்றி கூட விஷயமா தான் இருக்கும் நமக்கு. வெற்றி வந்து ஆனந்தமா இருப்பாங்கன்னு இல்லை.